செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி பாலகிருஷ்ணன். சேரன்மகாதேவி போரூர் கழகம் சார்பாக மூன்றாம் ஆண்டு சாதனை விளக்க கூட்டம். திருநெல்வேலி மாவட்டம் சேரன் மகாதேவியில் மூன்றாம் ஆண்டு சாதனை விளக்க கூட்டம் சேரன் மகாதேவி பஸ் நிலையம் அருகே நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு போரூர் செயலாளர் மனிஷா செல்வராஜ் தலைமை தாங்கினார். ஒன்றிய செயலாளர் முத்துப்பாண்டி என்ற பிரபு முன்னிலை வகித்தார். மாவட்ட இளைஞரணி வேல்முருகன் வரவேற்புரை ஆற்றினார். நெல்லை மைக் மணி, மும்பை ஜின்னா, சரவணன் ஆகியோர் சிறப்புரையாற்றினார்கள். இக்கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் பொருளாளர் ரத்தினம் சுடலையாண்டி, பேரூராட்சி தலைவர் தேவி ஐயப்பன், பிரேம் ஆனந்த், அன்வர் உசேன், எம் ராமச்சந்திரன், தேவி மகால் சுரேஷ், வள்ளி, ரஜினி சுந்தர், ஷேக் சைதலி, ஏ எம் அபுபக்கர், சங்கர் கணேஷ், தேவி பரக்கத் பேகம், இளைஞரணி சண்முகவேல், அங்கப்பன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாதவன், பக்கீர் மைதீன், வார்டு செயலாளர்கள் ராமகிருஷ்ணன், எம் சுரேஷ், பாலகிருஷ்ணன், ராசு, நவீன், கைரவி, செய்தலி, எட்வின் ஜேசுராஜ், தங்கராஜ், சிவா, ராஜ், வழக்கறிஞர் முருகன், ஆவுடையப்பன், கீழத்தரு மாயாண்டி, பைனான்சியர் சக்திவேல், தொல்காப்பியன், சங்கர், நடராஜ், நல்லக்கண்ணு, அழகப்பன், மகேஷ், கண்ணன், வெங்கட் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சி நிறைவில்
கட்சிக்காரன் புலந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்நாள் முழுவதும் புலம்பி கொண்டுதான் இருக்க வேண்டும். இனி அவர்களுக்கு அரசியல் வாழ்க்கை கிடையாது. இனி மக்கள் செல்வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த இயக்கத்துக்கு வரலாறு எழுபத்தஞ்சு ஆண்டு. டாக்டர் கலைஞர் அவர்கள் எண்பத்தி நாலு ஆண்டுகள் இந்த தமிழ் சமுதாயத்துக்காக பாடுபட்டிருக்கிறார்கள். தன்னுடைய பதினாலு வயதிலே திருவாரூர் பகுதியிலே தமிழ் கொடியை தூக்கி பிடித்த தலைவர். தன்னுடைய பேனா முறையினால் பத்திரிகையை தன்னாலே பிரிந்து கிடையாது. எப்போது அவராகவே தினசரி பத்திரிகையை தயாரித்து மக்கள் கூடுகின்ற பகுதியிலே அதை ஒட்டுவாராம். அதை மறைந்திருந்து மக்கள் என்ன சொல்கிறார்கள், மக்களுடைய கருத்து என்ன என்பதை அவர் மறைவாக இருந்து பார்ப்பார்களாம். அப்போது கூட்டம் கூட்டமாக தலைவர் கலைஞருடைய பத்திரிகை செய்தி படித்துவிட்டு மக்களெல்லாம் ஆரவாரமாக இருப்பார்களாம். எழுச்சியான பேச்சு, மூட பழக்கத்தை முற்றொழிதல், சுயமரியாதை இயக்கத்துக்கு வித்திட்டவர் பெரியாருடைய கொள்கைகளையும் பேரறிஞர் அண்ணா அவருடைய கொள்கைகளையும் அவர் எழுதி கொண்டே வந்திருந்தார். மேடையிலே பேசுவார் ஆரம்பித்து விட்டார். ஆனால் பேரறிஞர் அண்ணா அவர்களுக்கு கேள்விப்பட்டு அவரை சந்திக்கின்ற வாய்ப்பு கிடைத்தது.
கிடைத்தவுடனே அவருடைய தோற்றத்தை பார்த்து ரொம்ப மகிழ்ந்து போனார். நேரு வகடி எடுத்து ஜிப்பா போட்டு தோளிலே அவர் துண்டு அணிந்து பதினான்கு வயதிலே பள்ளி மாணவர் பள்ளியிலே சேர்த்து மறுத்து விட்டார். அது பெரிய கதை. ஆகவே இவர் பெரியார் செல்கிறார். பெரியார் கேட்கிறார், திருவாரூரிலே ஒரு சிறுவன் அருமையாக பேசுகிறாரே, நம்முடைய சுயமரியாதை இயக்கத்தை பற்றியும் மூட பழக்கத்தை வழக்கத்தை பற்றி விட்டு விட்டொழிக்க வேண்டும் என்று மக்கள் மத்தியிலே கருத்துக்களை பரப்புகிறார்கள், நான் அவரை பார்க்க வேண்டும் என்று பெரியார் சொல்கிறார்.
சார்பில் தமிழக முதல்வர் கழக தலைவர் மாண்புமிகு தளபதியார் அவர்களின் மூன்றாண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை வகிக்கும் மனிஷா செல்வராஜ் அவர்களே, முன்னிலை வகிக்கும் அபுபக்கர் அவர்களே, சுடலையாண்டி சார் அவர்களே, ரத்தினம் அவர்களே, ஷாஜகான் அவர்களே, பேரூராட்சி மன்ற தலைவர் தேவி ஐயப்பன் அவர்களே, பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் எஸ் எஸ் பால்மாரி அவர்களே, வரவேற்புரை ஆற்ற அமைந்திருக்கும் வேல்முருகன் அவர்களே, சிறப்புரை ஆற்ற வரவேற்றிருக்கும் நெல்லை மைக் மணி அவர்களே, அம்பை அமானுல்லா தலைமை கழக பேச்சாளர் அவர்களே, மாவட்ட வழக்கறிஞர் செல்வகுமார் அவர்களே, மாவட்ட ஐடி பிரேமானந்த் அவர்களே, மாவட்ட மாவட்ட நெசவாளர் அணி அன்வர் ஹுசேன் அவர்களே, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் ராஜதுரை அவர்களே, முன்னாள் துணைத் தலைவர் சங்கர்ராமன் அவர்களே, மாவட்ட தொண்டரணி துணை அமைப்பாளர் சுரேஷ் அவர்களே, வர்த்தக அணி ரஜினி சுந்தர் அவர்களே, பேரூராட்சி மன்ற கவுன்சிலர்கள் தங்கராஜ் அவர்களே, சங்கர் கணேஷ் அவர்களே மற்றும் கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகின்றிருக்கும் மாவட்ட பிரதிநிதி மு பழனி அவர்களே, சரவண மணிமாறன் அவர்களே, சையத் அலி அவர்களே, கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகின்றிருக்கும் வார்டு கழக செயலாளர்கள், ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் அனைவருக்கும் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த தெருவில் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கழக தலைவர் தளபதி அவர்கள் மூன்றாண்டு மூன்றாண்டு சாதனைகளை எடுத்துக் கூறி மக்களுக்கு எடுத்துக் கூறும் விதமாக இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கழக தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி பொறுப்பேற்ற மூன்றாண்டு காலத்தில் பல்வேறு எண்ணிலடங்கா திட்டங்களை சாதனைகளையும் கொண்டு வந்துள்ளார். காலை உணவு, ஏழை எளிய மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு திட்டம், மகளிருக்கு இலவச பஸ் வசதி, இப்போ புதுசா மாணவர்களுக்கும் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்க ஒரு திட்டம், தவ புதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் கொண்டாடப்பட்டுள்ளது. மகளிருக்கு மாதம் ஆயிரம் ஓய்வூதியம், இப்படி தொடர்ந்து பல்வேறு திட்டங்களை தமிழக தலைவர் தளபதி அவர்கள் கொண்டு வந்துள்ளார். இது மக்களோட ஆட்சியாகவும் மக்களின் மனசாட்சியாகவும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சிறப்பான முறையில் ஆட்சி ஆட்சி நடைபெற்று வருகிறது. இதற்கு உதாரணம், இப்போ நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நாற்பது நாற்பது தமிழ்நாட்டில் வெற்றி பெற்றுள்ளோம். இதுக்கு மேல இந்த ஆட்சியை குறை சொல்ல எந்த எதிர்கட்சியை எவராலும் குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு சிறப்பான ஆட்சியை முதல்வர் அவர்கள் மக்களுக்கு செய்து வருகிறார். ஆகையால் வரக்கூடிய காலகட்டத்திலும் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து தொடர்ந்து திமுக ஆட்சி நடைபெற மக்கள் ஆதரவளிக்குமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட மாடல் அரசின் மூன்றாம் ஆண்டு சாதனை பொதுக்கூட்ட திருமண பிரச்சார கூட்டத்திற்கு தலைமை நடத்துகின்ற சேர்மன் பேரூர் கழக செயலாளர் அன்பு அண்ணன் மனித செல்வராஜ் அவர்களே, எங்களை எல்லாம் வழிநடத்தி செல்கின்ற அன்பு சகோ நண்பர் ஆ முத்துப்பாண்டி பிரபு அவர்களே மற்றும் கழக நிர்வாகி அவர்களே, எங்களை எல்லாம் இன்று திருநெல்வேலியில் எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்து, சும்மா எல்லாரும் பேசுறாங்க, எல்லாத்துக்கும் ஒரு பொறுப்பு கொடுத்து சமுதாயத்துல வளர்த்து வருகின்ற ஒரு ஆளாக இருக்கின்ற எங்க மண்ணின் மைந்தர் மாவட்ட கழக செயலாளர் அண்ணாச்சி அவர்களே, எங்களை வழிகாட்டி இன்னைக்கு அரவணைச்சு கொண்டிருக்கின்ற எங்கள் ஆரூர் அண்ணன் வீரா பிரபாகரன் அவர்கள் வழிகாட்டி நாங்கள் எல்லோரும் இன்று ஒன்றிணைந்து செய்து கொண்டிருக்கிறோம். இதனை இன்று யாரெல்லாமோ தேவையில்லாமல் பேசிக்கொண்டு சில விஷயங்களை பரப்பி வருகின்றார்கள். எங்களுக்குள்ள எந்த ஒரு பிரச்சனை இல்லாமல் ஒற்றுமையோடு இருந்து வருகின்றோம். இதனை வழிகாட்டியாக இருக்கின்ற எங்கள் ஒன்றிய செயலாளர் ஆற்றல் சேகர் முத்துமண்டியார் பிறகு ஒருங்கிணைந்து செயல்படுகிற காரணத்தினால் நாங்கள் இந்த தேர்வு ஆட்சியில் சிறப்புடன் செயல்பட்டு வருகின்றோம்.
அவர்கள் ஆணைக்கிணங்க இந்த தெருமுனை பிரச்சார கூட்டம் மிகவும் பெரும் சிறப்புமாக திமுக ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் முத்துப்பாண்டியன் அவர்கள் தலைமையிலும் நகர செயலாளர் அண்ணன் மனிஷா செல்வராஜ் அவர்கள் முன்னிலையிலும் மிகவும் சிறப்பு நடந்து கொண்டிருக்கிற இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய அத்தனை திமுக பொறுப்பாளர்களுக்கும் கூட்டணி கட்சியை சார்ந்த தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே இந்த மாலை நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அது சொல்றேன்.
தமிழ்நாட்டு வந்து ஒரு பொற்கால ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அது இங்க மட்டும் இல்ல, மாநில அளவுல எல்லா மாநிலங்களிலும் தெரியும். நீங்க வந்து தெரு விட்டு தெரு தாண்டாம சில கூட்டங்கள், சில சங்கி கூட்டங்கள் இருக்கு. அது வந்து இந்த ஏரியா விட்டே தாண்டாத, லிமிட்டே தாண்டாத கூட்டங்கள் இந்த ஆட்சியை பத்தி அவதூறு பரப்பிக்கிட்டு அவதூறுலே வளர்ந்து அவதூறுலே பேசிட்டு கூட இந்த கூட்டங்கள் என்ன செய்யுதுன்னா அவதூறான இதை பரப்புது. இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி இப்ப இப்ப நேத்து முத்தமிழறிஞர் கலைஞருக்கு வந்து ஒரு நாணயம் வெளியிட்டது, நூறு ரூபாய் நாணயம். அது மத்திய அரசு வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் இந்த நாட்டுக்கு ஆற்றிய தொண்டாற்றியதுக்கான கொடுக்கப்பட்ட ஒரு பரிசு. இது இந்த தேசத்தினுடைய கடமை. அதை வந்து மத்திய அரசு செஞ்சிருக்கு. இந்த அதிமுக இதுல என்ன ஆகுதுன்னா ஒரு எரிச்சல். எங்க நம் உறவு பத்தி பேசுறாங்க, உங்களோட உறவுல எந்த பிரச்சனையும் வராது. உங்களுடைய கள்ள உறவுல பிஜேபி அதிமுக எந்த இந்த கள்ள உறவுல எந்த பாதிப்பும் வராது. நீங்க அதை பத்தி உங்க பதட்டப்பட வேண்டாம். பிஜேபியோட தலைவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுவது வந்து உரிமை. இந்த மக்களுக்காக தொண்டாற்றிய முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு இந்த மத்திய அரசு செய்யக்கூடிய கடமைக்காக மத்திய அரசு வந்து அணுக வேண்டியது வந்து தலைவருடைய பொறுப்பு. அதனால அன்னைக்கு முத்தமிழறிஞருக்கு செய்ய வேண்டிய அந்த மதிப்பை தமிழக மக்களின் சார்பாக முதலமைச்சர் செஞ்சுட்டு இருக்காரு. இதுல என்னமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து என்ன ஆகுதுன்னா அவருக்கு ஒரு எரிச்சல் ஆகுது. ஐயோ எங்க நம்ம உறவுல விரிசல் ஏற்பட்டு.
எழுதியிருப்பார். பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு, தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா என்று ஒரு வசனம் அதிலே வரும். அதுபோல இந்த மண்ணிலே பிழைப்பதற்கு முடியாமல் நாங்கள் எல்லாம் மராட்டிய மாநிலத்துக்கு சென்று அங்கே எந்த அளவுக்கு கஷ்டப்பட முடியுமோ அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு இன்றைக்கு ஒரு அளவுக்கு நிமிர்ந்து நிற்கிறோம் என்று சொன்னால் அதற்கெல்லாம் காரணம் தமிழ் மண் தான், தமிழகம்தான் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. இந்த தேர்தலை பொறுத்த மட்டிலே எனக்கு முன்னால் பேசியவர்கள் எல்லாம் நிறைய செய்திகளை சொன்னார்கள். என்னை பொறுத்த மட்டிலே கன்னியாகுமரி பகுதியிலே இந்திய தேசிய கொடியை கையில் ஏந்தி ராகுல் காந்தி அவர்களே நடந்து செல்லுங்கள், உங்களுக்கு பின்னால் இந்தியா நடக்கும் என்று சொன்னவர் நம்முடைய அற்புதமான தளபதி நம்முடைய ஸ்டாலின் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. ஸ்டாலின் கொடுத்த அந்த தெம்புதான் ராகுல் காந்தியை மிக தீவிரமாக இந்திய நடைப்பயணம் என்பது சாதாரண விஷயம் அல்ல. மக்கள் மத்தியிலே மிகப்பெரிய பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி இன்று இந்திய கூட்டணியினுடைய தலைவர் ஸ்டாலின் சொன்னதுதான் இந்திய திருநாட்டிலே செயல்படும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நிலைமைகள் எவ்வளவு மாறி இருக்கிறது என்பதை எல்லாம் நீங்கள் பார்ப்பீர்கள். ராகுல் காந்தி மனப்பூர்வமாக சொல்லுகின்றார், ஸ்டாலின் என்னுடைய அண்ணன் என்று.
ராகுல் காந்தி மட்டுமா சொல்லுகின்றார், மும்பையிலே தமிழர்கள் இருக்கக்கூடாது என்று ஒரு காலத்திலே போராடி தமிழர்கள் எல்லாம் மராட்டியத்தை விட்டு வெளியே செல்ல வேண்டும் என்று சொன்ன பால் தாக்கரேனுடைய மகன் உத்தவ் தாக்கரே அவர்கள் அவருடைய பதவியேற்பு விழாவிலே முதல் அணியிலே நம்முடைய தளபதி அமர்த்து வச்சு என்னுடைய அன்பு சகோதரர் ஸ்டாலின் என்று உத்தவ் தாக்கரே சொல்கிறார் என்று சொன்னார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை செய்து காட்டியவர் தான் நம்முடைய தளபதி. யார் யாரோ எதேதோ பேசுகிறார்கள், அதெல்லாம் நமக்கு தேவையில்லை. நம்மை பொறுத்த மட்டிலே ஓர் ஆண்டுக்கு முன்னால் சொன்னார் தளபதி, தமிழகத்தை பொறுத்த மட்டிலே நாளை நமதே, நாற்பது நமதே என்றார். இந்திய திருநாட்டில் எத்தனையோ பேர் சொன்னார்கள், எடப்பாடி கூட சொன்னார், நாங்கள் தான் நாற்பது என்று சொன்னார். ஆனால் நாற்பதை வென்று காட்டியவர், அதிலே நின்று காட்டியவர் நம்முடைய தளபதி என்பதிலே எந்த மாற்றமும் கிடையாது. ஆகவே சொன்னதை செய்யக்கூடிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். கலைஞர் அவர்கள் மிகப்பெரிய சாதனையை செய்து எனக்கு முன்னால் பேசிய அபூபக்கர் அவர்கள் அருமையாக சொன்னார்கள், கலைஞர் வித்திட்டு உருவாக்கிய இயக்கத்தினுடைய கொடியை இன்று தளபதி கையிலே பிடித்திருக்கின்றார். ஆகவே அவருக்கு கம்பீரம் வருகிறது, தெம்பு வருகிறது, திராணி வருகிறது என்பதற்கு அடையாளம் அதுதான். கலைஞர் இல்லை என்று சொன்னார். இன்றைக்கு இந்த அளவுக்கு எழுச்சி இருப்பதற்கு நியாயம் இல்லை. காரணம், ஐந்து முறை முதலமைச்சராக இருந்தவர் பதிமூணு முறை தேர்தலிலே நின்று வெற்றி கண்டவர். இந்திய திருநாட்டிலே அப்படி தொடர்ந்து வெற்றி பெற்ற ஒரே தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான் என்பதிலே யாரையும் எடுத்துக் கொள்ளுங்கள். பேரறிஞர் அண்ணா கூட ஒரு கட்டத்திலே தோல்வியை சந்தித்தார். ஜெயலலிதா அம்மையார் ஒரு கட்டத்திலே தோல்வியை சந்தித்தார். ஆனால் தோல்வி என்பது தன் வாழ்க்கையிலே இறுதி வரை இல்லை என்று நிரூபித்து காட்டிய நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்களுடைய அணியிலே நாம் பணி செய்கிறோம் என்பதை சொல்வதற்காகத்தான் மும்பையில் இருந்து நான் இங்கே வந்திருக்கின்றேன். காரணம், நீங்கள் தான் எங்களுக்கு உரமாக உறுதுணையாக மும்பையிலே தமிழகத்தில் இருக்கின்ற மக்கள் என்ன தீர்ப்பு சொல்கிறார்கள், மும்பையிலே இருக்கின்றவர்கள் பேசினார்கள், தமிழகத்தையும் இவர்கள் துண்டாடுவார்கள் என்று நான் சொன்னேன். தமிழகத்திலே இருக்கின்ற திமுக கோட்டையினுடைய ஒரு ஆணியை கூட எவனாலும் அசைக்க முடியாது. அப்படிப்பட்ட இரும்பு கோட்டை திராவிட முன்னேற்ற கழகம் அது அமைத்திருக்கின்ற கூட்டணி, அப்படிப்பட்ட கூட்டணி என்று சொன்னேன். அதுதான் இன்றைக்கு வந்தது. மராட்டியத்தில் கூட அவர்கள் புத்தியை காட்டிவிட்டார்கள். அங்கே கூட நிலைமைகள் மாறியது. ஆனால் நிலைமை மாறாத இன்றும் நாற்பது வென்றதும் நாற்பது என்று சொல்லுகின்ற ஒரு அற்புதமான இயக்கத்திலே நாம் எல்லாம் பணியாற்றுகின்றோம். இது திருமண கூட்டமா, இல்லை பொது கூட்டமா, இல்லை மாநாடா என்று சொல்வதற்கு முடியவில்லை. அந்த அளவுக்கு தெரிந்திருக்கின்ற மக்களை எல்லாம் பார்க்கின்ற போது நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
ஆனால் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்ன செய்தது என்று இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பய பலனை பெற்றிருக்கின்ற அந்த மக்களுக்கு தெரியும். அந்த மக்கள் சொல்வார்கள். அந்த வகையிலே இந்த நிகழ்ச்சியை, இந்த தெருமுனை கூட்டத்தினுடைய உரையை கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய வியாபார பெருங்குடி மக்களே, அத்தனை பேருக்கும் வணக்கம். தலைவர் கலைஞர் அவர்கள், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் மறைவுக்கு பின்னால் தலைவர் கலைஞர் அவர்கள் மறைந்து விட்டார்கள். ஆகவே இனிமேல் திராவிட முன்னேற்ற கழகத்தை கட்டி எழுப்புவதற்கு இந்த நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழகத்திலே யாரும் இல்லை என்று சொன்னவர்கள் அத்தனை பேர் முன்னாலும் இன்றைக்கு தலை நிமிர்ந்து தமிழகத்தை தலை நிமிர்ந்து வைத்திருக்கக்கூடிய ஆற்றல் மிகுந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய ஆட்சி இன்றைக்கு வட மாநிலங்களெல்லாம் பிரதிபலிக்கிறது. எனக்கு முன்னாலே இங்கே உரையாற்றிய மும்பையை சேர்ந்த தலைமை கழக பேச்சாளர் அவர்கள் உரையாற்றினார்கள். ஒன்று சொன்னார்கள், பிழைக்க வழி இல்லாமல் மராட்டிய மாநிலத்திலே நாங்கள் எல்லாம் இருக்கிறோம், எங்களுக்கு பாதுகாப்பு தமிழ்நாடு தான் என்று சொன்னார்கள். தமிழ்நாடு என்று சொல்லுகிற போது அதிலே திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருக்கும். ஆக இந்த அல்ல, புலம்பெயர்ந்து வாழுகிற அத்தனை தமிழர்களுக்கும் பாதுகாப்பாக அரணாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமை. அன்றைக்கு தலைவர் கலைஞர் அவர்கள், இன்றைக்கு தளபதி ஸ்டாலின் அவர்கள், நாளைக்கு நம்முடைய சின்னவர் உதயநிதி அவர்கள். இதையும் சொல்லுகிறார்கள், பின்னாலே வருகிறேன். ஆக நாங்கள் ஆட்சி ஆட்சி பொறுப்புக்கு வருவதற்கு முன்னாலே நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்தார்கள். நான் ஆட்சி பொறுப்புக்கு வருவ வருகிற வருகிற போது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புக்கு வருகிற போது தாய்மார்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்குவோம். அது உதவித்தொகை அல்ல, அவர்களுடைய உரிமை தொகை என்று சொன்னார்கள். அதை எல்லோரும் கேலி பேசினார். மாற்றுக் கட்சியை சார்ந்தவரெல்லாம் முடியுமா, நடக்குமா கேட்டான். ஆனால் இன்று வரைக்கும் ஒரு கோடியே பதினைஞ்சு லட்சம் மகளிர் இன்றைக்கு பயன்பெறுகிறார்கள். கிடைக்காதவர்களுக்கு மீண்டும் கிடைப்பதற்கு வழிவகை செய்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதே போல இன்றைக்கு ஒரு லட்சத்து
விடியல் பயண திட்டத்தில் இன்றைக்கு தாய்மார்கள் இலவசமாக பயணம் செய்கிறார்கள். எல்லோரும் சொல்லுகிறார், நாங்களா பெண்களுக்கு இலவசமாக பஸ் வசதி செய்து கொடுக்க சொன்னோம், அந்த திட்டத்தை ஏன் கொண்டு வந்தார்கள் என்று எடப்பாடியில் இருந்து சில டெட்பாடி வரைக்கும் கேட்டார்கள். ஆனால் அந்த இலவச பேருந்திலே பயணிக்கின்ற தாய்மார்களுக்கு தெரியும் அதனுடைய பலன் என்ன என்று. மாதத்திற்கு எண்ணூத்தி எண்பது ரூபாய்க்கு மேல அவர்கள் மிச்சப்படுத்துகிற அந்த நிகழ்ச்சி அவர்களுக்கு தான் தெரியும். இங்கே இருந்து டவுனுக்கு வேண்டுமானால் இங்கே ஏறுகிற பஸ்ஸிலே அங்கே இலவசமாக போய் இறங்கலாம். தனியார் பஸ்ஸிலே இன்றைக்கு பதினைஞ்சு ரூபாய் வாங்குகிறார். அங்கே வேலைக்கு செல்லுகிற தாய்மார்கள் இந்த சேரன்மகாதேவி பேருந்து நிலையத்திலே இருந்து டவுனுக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அங்கே இலவச பயணம். டவுனிலே இருந்து பாளையங்கோட்டை போக வேண்டுமா? இலவச பயணம். பாளையங்கோட்டையிலே இருந்து மேலப்பாளையம் செல்ல வேண்டுமா? இலவச பயணம். மேலப்பாளையத்திலே இருந்து தருவை செல்ல வேண்டுமா? இலவச பயணம். அதுதான் திராவிட மாடல் ஆட்சி. இந்த தாய்மார்களுடைய இந்த திராவிட தாய்மார்களுக்கு கிடைக்கின்ற மிகப்பெரிய வரப்பிரசாதம். அதைதான் நாங்கள் சொல்லுகிறோம். அதே போல தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் சிந்தித்தார்கள். ஒரு குக்கிராமத்திற்கு, ஒரு அரசு பள்ளிக்கு அவர்கள் ஆய்வுக்கு செல்லுகிறார். ஒரு முதல்வர் நம்முடைய முதல்வர் ஆய்வுக்கு செல்லுகிற போது அங்கே இருக்கிற குழந்தைகள் எல்லாம் ஸ்டாலின் தாத்தா வந்திருக்கிறார் என்று ஓடோடி வருகிறது. அதிலே ஒரு சில குழந்தைகள் சோகமாக இருக்கிறது, முகம் வாட்டமாக இருக்கிறது. இந்திய வரலாற்றிலே, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே இன்னைக்கு முதல்வர் நம்முடைய தளபதியை போல ஒரு தாய் உள்ளத்தோடு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் எந்த மாநிலத்திலும் கிடையாது. ஆனால் அந்த குழந்தையை பார்க்கிறார், அந்த குழந்தையை பக்கத்திலே அரவணைக்கிறார். ஏனம்மா சாப்பிடவில்லையா என்று கேட்கிறார். அந்த குழந்தை சொல்லுகிறது, நான் சாப்பிடவில்லை என்று சொல்லுகிறது. நடைமுறைக்கு உண்டானது, இது உண்மையானது. அந்த குழந்தை சொல்லுகிறது, நான் இன்னும் சாப்பிடவில்லை, ஏன் என்று கேட்கிறார்கள். முதல்வர் கேட்கிறார். அந்த குழந்தை சொல்லுகிறது, என்னுடைய தாய் காட்டு வேலைக்கு சென்று விடுவார்கள். என்னுடைய அம்மா காட்டு வேலைக்கு செல்லுகிற போது காலையிலே எங்கள் வீட்டிலே உணவு இருக்காது. ஆகவே நான் பள்ளிக்கூடத்திலே மதிய உணவு சாப்பிடுவேன், இரவு வீட்டுக்கு போய் நான் சோறு சாப்பிடுவேன் என்று சொல்லுகிற அந்த சோகமான நிகழ்ச்சியை காது கொடுத்து கேட்ட முதல்வர் உடனடியாக அதிகாரிகளை அழைத்து இப்படி ஒரு திட்டம், காலை உணவு திட்டம், இந்த குழந்தைகள் வயிறார சாப்பிட வேண்டும். அந்த வயிறு தளபதி அவர்கள் உன்னை போல எடப்பாடியை போல கள்ள கூட்டணி வைத்துக் கொண்டு சிறுபான்மை சமுதாயத்திற்கு துரோகம் செய்துவிட்டு நீ நாடாளுமன்றத்திலே குடியுரிமை சட்டத்திற்கு ஆதரவாக வாக்களித்து விட்டு இங்கே வந்து தமிழ்நாட்டிலே வந்து தேர்தல் நேரத்திலே நாங்கள் சிறுபான்மை சமுதாய மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம், நாங்கள் அவர்களுக்காக குரல் கொடுப்போம் என்று சொல்லுகிற மானங்கெட்ட அதிமுக காரனே எடப்பாடியே, உன்னை இந்த நாட்டை விட்டு அப்புறப்படுத்துகிற வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் ஓயாது என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு சொல்லுகிறாய், நாணயத்திலே இந்தி இருக்கிறது, அந்த இந்தியை எப்படி ஏற்றுக்கொள்கிறார் ஸ்டாலின் என்று கேட்கிற மானங்கெட்ட கேன கிறுக்கு பயலே, ஏய் கேன கிறுக்கனே, இந்தியாவினுடைய நாணயத்தை இந்தி இருக்குண்டா, அது எல்லாருக்கும் தெரியும், சாதாரணப்பட்டவர்களுக்கும் தெரியும். இந்தியாவினுடைய நாணயத்துல இந்தி இருக்கும், ஆனால் ஒன்று இருக்காது, தெரிந்து கொள்ள வேண்டும், ஒன்றே ஒன்று இருக்காது. தமிழ் வெல்லும் என்று தலைவர் கையெழுத்தை அப்படியே பிரதிபலித்திருக்கிறான் பார், அதுதான் கலைஞர், அதுதான் கலைஞர். ஒரு எம்ஜிஆருக்கு நீ நானே வெளியிட்டிருக்கலாம், அவர் சொல்றான் நாங்களே வெளியிட்டோம், அன்றைக்கு பிரதமரை நாங்கள் மோடி அழைத்தோமா என்று மானங்கெட்டத்தனமாக பேசுகிற எடப்பாடியே, ஏ நீ போய் கூப்பிட்டாய், மோடியே நீ போய் அழைத்தாய், நாணயத்தை வெளியிட வாருங்கள் என்று நீ போய் அழைத்த நேரத்திலே அவர் உன்னை மனிதனாகவே மதிக்கவில்லை, உன் கட்சியை ஒரு அங்கீகாரமே அவர் பார்க்கவில்லை. ஆகவே நீ தனியாக நின்று நீயா அதை வெளியிட்டாய், அதான் உள்ள லட்சணம். ஆனால் நாங்கள் அழைக்கவில்லை, நாங்கள் அவர்களை அழைக்கவில்லை, அவர்கள் வருகிறார், ராஜ்நாத் சிங் இந்த நாணயத்தை வெளியிட வருகிறார் என்று ஒன்றிய அரசாங்கம் தகவல் சொல்லுகிற போது நாங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அன்றைக்கு தமிழ்நாடு அரசாங்கம் அங்கே அத்தனை வரவேற்பையும் கொடுத்தோம். வந்தவர்களை வா என்று வரவேற்கிற மனிதாபிமானமும் தன்மானமும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தான் உண்டு. எதிர்த்தால் எதிரி, ஆதரித்தால் ஆதரவு. நான் எடப்பாடி பழனிசாமியை நீ சொல்வதை போல நாங்கள் ஒன்றும் அங்கே ரகசிய உறவு வைக்க வேண்டிய தேவையே இல்லை. ஆதரிக்கிறோம் என்று சொன்னால் ஓகே ஆதரிப்போம் என்று சொல்லிவிட்டு போய்விடுவோம். உன்னை போல கள்ள உறவு வைக்க மாட்டோம். ஆனால் நாங்கள் எங்கள் தனி உரிமையை தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் முத்தமிழர் கலைஞரும் எங்களுக்கு கற்றுத்தந்த எங்களுடைய சுயமரியாதையை நாங்கள் எந்த காரணத்திலும் விட்டுக் கொடுக்க மாட்டோம். உன்னை போல குனிந்து கும்பிடு போட்டதா நாங்கள் இல்லை. எல்லோரும் சொன்னான், நாற்பது தொகுதிகளை திராவிட முன்னேற்ற கழகம் சொன்னதை செய்தது போல சொன்னதை வென்றெடுத்தது.
இந்த தமிழ்நாட்டு மக்கள் நாற்பது தொகுதியும் வென்றெடுத்தோம். சொன்னான், சில கிறுக்கு பையா சொன்னான், இந்த மாதிரி டீ கடையில நின்றுட்டு பேசிட்டு போவான். அண்ணா திமுகவும் பிஜேபியும் கூட்டணி வைத்திருந்தால் நாற்பது தொகுதி திமுக ஜெயிக்குமா என்று கேட்கின்ற சில பைத்தியக்காரர்களை பார்த்து கேட்கிறேன். ஏ, இதற்கு முன்னால் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அத்தனை பேரும் உண்ணாதாரா ஓட்டு கேட்டு வந்தீங்க. பிஜேபி, அதிமுக, அவன் எல்லா கட்சிக்கார பேரும் சேர்ந்து தானப்பா ஓட்டு கேட்டீங்க. அப்ப முப்பத்தி ஒன்பது தொகுதியை நாங்க வெற்றி பெறவில்லையா? அப்ப நீங்க ஒன்னா தானே வந்தீங்க. நாங்க சந்திச்சோம்ல, நாட்டு மக்கள் எங்களை ஆதரிச்சார்கள். இன்றைக்கு இந்த தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிகமாக நாங்கள் மக்கள் பணி ஆற்றியிருக்கிறோம். ஆகவே எங்களை ஆதரித்தார்கள். நாற்பது தொகுதியை எங்களுக்கு வென்றெடுத்து தந்தோம். ஈடுபட்ட ஜனநாயக ரீதியிலே போராட்டத்தில் ஈடுபட்ட பதிமூணு பேரை எடப்பாடி ஆட்சியிலே துப்பாக்கியால் சுட்டுக்
அப்படின்னா தூ தூ என்ற காலம் போய் தொலைக்காட்சி நிலையத்தார் தூதுவிடும் காலம் வந்துள்ளது. தூ தூ என்ற காலம் போய் தொலைக்காட்சி நிலையத்தார் தூதுவிடும் காலம் வந்துள்ளது. தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆனி ஆடி ஆவணி புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை மார்கழி தை அத்தனை மாசத்துக்கு கவிதையில கொண்டு வந்தார் ஐயா. தை மகளால் மாசு நீ என பாராது, மாசுனா தூசி, தை மகளால் மாசு நீ என பாராது பங்குனி வைக்க வேண்டும், நீ தலைமை தாங்கணியா பங்குனி வைக்க வேண்டும் என்று கூறி சித்திரையால் மார்கழியோடு பவனி வந்து தை மகளால் தை தை என்று ஆடி குதித்தாள் அப்படின்னு நிறைய அந்த அந்த துண்டு பிரசுரத்தை நான் கவிதையை வச்சிருக்கேன். நான் அவசரத்துல வந்துட்டேன். நிறைய அவ்வளவு மாசத்துக்கும் அப்படி எழுதியிருக்காரு. அருமையான அந்த மாதிரி கவிதை பண்பாடு. நான் ஏற்கனவே ஒரு தடவை மீட்டிங்ல சொன்னேன். முரசொலி மாறன் அவர்கள் எங்கள் தங்கம் படம் எடுக்கிறாரு. மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன், அதை மீன் எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு பேரு அது இல்லை, அவருக்கு பேரு மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன் அவருக்கு பேர். அவரை வச்சு படம் கலைச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் முரசொலி மாறன் படம் தயாரிக்கிறாங்க. எம் எஸ் விஸ்வநாதன் வாலி வெத்தலை போட்டுட்டு பாட்டு எழுதுறாரு. நான் அளவோடு ரசிப்பவன். அதுக்கு அடுத்த வரி வரமாட்டேங்குது. கலைஞர் வாராரு, வாலி சொல்றாரு, ஏ உங்க மாமா வராருயான்றாரு. தேட்டர் செட்டுக்குள்ள வராருன்றாரு. அவர் வேற ஒரு படத்துக்காக வராரு. என்னையா வாலி வெத்தலையை போட்டு கண்ணம்லாம் வீங்கி போச்சு. இல்லை இல்லை, உங்க மருமக படம் எடுக்கிறாரு, எங்கள் தங்கம் படம், அதில் அளவோடு ரசிப்பவன். மறுபடியும் வாசியா சந்தம் என்ன? நான் அளவோடு எதையும் அளவின்றி கொடுப்பவன் ஐயா அவன். அந்த ஆளு எதையும் அளவின்றி போடு சரியா வரும். அவர் சொன்ன வார்த்தை அப்படியே ஒரு வார்த்தை. அதை மாதிரி இப்போ இந்த நாணய வெளியீட்டை பற்றி நான் ஒரு சின்ன ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிச்சிடுறேன். நாணயம் வெளியீடு, நாணயம், நா என்றால் யாகாவராயினும் நாக்காக்க காவாக்கால் சோக்காப்பர் சொல்லிழுக்கு பட்டு, நாவை காக்கணும் வள்ளுவர் சொல்லியிருக்கார். நான் நயம் இல்லாதவர்கள் நாணயத்தை பற்றி பேசுறாங்க. நான் யாரு என்னன்னு சொல்ல மாட்டேன், உங்களுக்கே பத்திரிகையில வந்திருக்கும். இந்த மைக்கு ஒலி வாங்கி உயரமா இல்லை, தூக்குனா கீழே விழுந்துருது. முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு கருணாநிதி இந்திய அரசியலில் அரை நூற்றாண்டு காலத்திற்கு, அதாவது ஐம்பதாயிரம் ஐம்பது வருஷ காலத்திற்கு தவிர்க்க முடியாத தலைவராக விளங்கியவர். திமுக கழகத்திற்கு ஐம்பது ஆண்டுகள் தலைவராக இருந்தவர். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு தமிழ்நாட்டில் ஐந்து முறை முதல்வராக இருந்தவர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.